அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு அவமிருத்யு பாதம் சூட்சும பலன்கள். இப்படி ஒரு தலைப்பு நான் இதுவரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லை என்று நினைக்கிறீங்களா? No problem. அவமிருத்யு பாதம் ரொம்ப ரொம்ப டேஞ்சர். இதை நீங்க கண்டிப்பா தெரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய வீடியோ தொடர்ந்து பார்க்கக்கூடிய ஜோதி நண்பர்கள் அவங்களுக்கு நல்லா தெரியும். நான் திதிசூன்யத்தை வைத்து பலன் எடுத்து சொல்லிக் கொடுத்துள்ளேன். நான் பணப்பகை நட்சத்திரத்தை வைத்து பலன் எடுத்து சொல்லிக் கொடுத்துள்ளேன். நான் முடக்கு நட்சத்திரத்தை பயன்படுத்தி பலன் எடுத்து சொல்லிக் கொடுத்துள்ளேன். நான் அபிஜித் நட்சத்திரத்தை பயன்படுத்தி பலன் சொல்லி கொடுத்துள்ளேன். நான் வைநாசிக நட்சத்திரத்தை பயன்படுத்தி பலன் சொல்லி கொடுத்துள்ளேன். நான் வேதக நட்சத்திரத்தை பயன்படுத்தி பலன் சொல்லி கொடுத்துள்ளேன். இப்போ இந்த வீடியோல அதே மாதிரி அவமிருத்யு பாதத்தை வைத்து பலன் எடுக்க சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் அவமிருத்யு பாதம் என்றால் என்ன என்பதை நமக்கு தெரியணும். பிறகுதான் பலனுக்குள்ள போக முடியும். ரூல்ஸ் தெரிஞ்சாதாங்க சப்ஜெக்டே புரியும். ஓகேங்களா? அவமிருத்யு பாதத்தை நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டுகிறேன். நீங்க அதை நோட்ஸ் எடுத்துக்கொள்ளவும். டக்கு டக்கு டக்குன்னு நோட்ஸ் எடுத்துக்கோங்க, சரிங்களா? அப்பதான் நான் உங்களுக்கு உதாரண ஜாதகத்தை சொல்லும்போது உங்களுக்கு புரியும். இல்லைன்னா கண்டிப்பாக புரியாது. கிளைண்ட்டு கொண்டு வரக்கூடிய நோட் புக்கில் இந்த டீட்டெயில் இருக்காது. கிளைண்ட்டு கொண்டு வரக்கூடிய பிரிண்ட் அவுட் காப்பிலையும் இந்த டீட்டெயில் இருக்காது. ஏன் உங்களுடைய குருநாதர் கூட இது வரைக்கும் சொல்லிக் கொடுத்துருக்க மாட்டாங்க இந்த டாபிக். பட் என்னுடைய வீடியோ மூலமா உங்களுக்கு கிடைச்சிருக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி. உண்மையிலே நீங்கள் லக்கி மேன். வாங்க, அவமிருத்யு பாதத்தை எப்படி பார்க்கணும்? அவமிருத்யு பாதம் கண்டத்தை கொடுக்கும் பாதம். கண்டத்தில் இருந்து தப்பிக்க சூட்சுமமும் உண்டு. அதையும் சேர்த்து இந்த வீடியோவில் பார்ப்போம். அவமிருத்யு பாதத்தை கண்டுபிடிப்பது ரொம்ப ஈஸி. ராசி கட்டத்தில் இருக்கும் ஒரு கிரகம் நவாம்சத்தில் அதே கிரகம் 8இல் இருந்தால் அந்த கிரகம் அவமிருத்யு பாதத்தில் உள்ளது என்று அர்த்தம்.
மறுபடியும் சொல்லவா? ராசி கட்டத்தில் இருக்கும் ஒரு கிரகம் நவாம்சத்தில் அதே கிரகம் 8இல் இருந்தால் அந்த கிரகம் அவமிருத்யு பாதத்தில் உள்ளது என்று அர்த்தம். எக்ஸாம்பிள், மேஷத்தில் சந்திரன் பரணி 4ஆம் பாதத்தில் இருந்தால் ராசியில் மேஷத்தில் இருக்கும், நவாம்சத்தில் சந்திரன் விருச்சிகத்தில் இருப்பார் என்று அர்த்தம். இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கின்ற இந்த அவமிருத்யு பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் ராசியில் எங்க இருப்பார், அம்சத்தில் எங்க இருப்பார் என்ற டீட்டெயில் தான் நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டுகிறேன். அவமிருத்யு பாதத்தை வைத்து எப்படி பலன் எடுக்கணும் என்பதை பார்ப்போம். வீடியோக்குள்ள போவதுக்கு முன்னாடி ஒரு ஸ்மால் குட்டி பிரேக் பார்த்து விட்டு செல்வோம். ஓகே, என்கிட்ட அனைத்து ஜோதிடம் PDF வாங்கின அனைத்து ஜோதிட நண்பர்கள் அனைவரும் மீண்டும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக என்னை தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோக்குண்டான தலைப்பு, அதாவது அவமிருத்யு பாதம் சூட்சம பலன்கள் என்ற தலைப்பில் நான் PDF file தயார் செய்துள்ளேன். இந்த PDF file உங்களுக்கு முற்றிலும் இலவசமாக கொடுக்கப்படும். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு அதை வாங்கிக் கொள்ளவும். இதே மாதிரி லேட்டஸ்ட் PDF file எடுத்து வைத்துள்ளேன். நான் ஒரு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணும்போது அந்த PDF ஃபைலும் முற்றிலும் இலவசமாக உங்களுக்கு கொடுக்கப்படும். என்கிட்ட PDF file வாங்கினவங்க மட்டும் என்னை மீண்டும் தொடர்பு கொள்ளவும். Okay, good. PDF file வாங்காதவங்க மறக்காம அனைத்து PDF file வாங்கின பிறகு என்னை தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோக்குண்டான PDF file உங்களுக்கு முற்றிலும் இலவசமாக கொடுக்கப்படும். ஓகே, குட். வாங்க இன்றைய வீடியோ தலைப்புக்கு செல்வோம். அவமிருத்யு பாதம் சூட்சம பலன்களை பார்ப்போம். ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. அறுவை சிகிச்சை கிரகம் செவ்வாய். அறுவை சிகிச்சைக்குண்டான பாவம் 8ஆம் பாவம். அறுவை சிகிச்சை கிரகம் அறுவை சிகிச்சை ஸ்தானத்தில் இருப்பதால், அது பகை வீடாக இருப்பதால், மேலும் செவ்வாய் அவமிருத்யு பாதம் அஷ்டம் 1ஆம் பாதத்தில் இருப்பதால், அடுத்து செவ்வாயின் 8ஆம் பார்வை மாரகஸ்தானத்தில் நீசமடைந்து லக்னாதிபதிக்கும் மாந்திக்கும் மாரகஸ்தானத்திற்கும் தொடர்பு இருப்பதால், மேலும் 8க்கு 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானமாக இருப்பதால் ஜாதகருடைய மரணம் அறுவை சிகிச்சையில் நடக்கும் போதுதான் ஏற்படும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க.
சந்திரன் உடலை குறிக்கும், மாந்தி கந்தத்தை குறிக்கும், 8ஆம் பாவம் கண்டத்தை குறிக்கும், 12ஆம் பாவம் மருத்துவமனை குறிக்கும். மருத்துவமனை ஸ்தானத்தில் இருக்கும் மாந்தி அவமிருத்யு பாதம் அஷ்டம் 1ஆம் பாதத்தில் இருப்பதால் மாந்திக்கு திரிகோணத்தில் ஆயுள் ஸ்தானத்தில் அந்த நட்சத்திராதிபதி சந்திரன் இருப்பதால் ஜாதகருக்கு மருத்துவமனையில் நிச்சயம் ஒரு கண்டம் ஏற்படும். மேலும் மாந்தி உபயராசியில் இருப்பதால் மறுபடியும் அந்த கண்டம் ஏற்படும். ஜாதகர் ஐசியூ வார்டில் சீரியஸ் கண்டிஷன்ல இருப்பாரு என்று அர்த்தம். ஓகேங்களா? அதான் இந்த ஜாதகருடைய பலன். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. தந்தை ஸ்தானத்தில் ராகு, நிற்கும் நட்சத்திரம் அவமிருத்யு பாதம். அதனால் ஜாதகருடைய தந்தைக்கு இயற்கை மரணம் கிடையாது. தந்தைக்கு மிக கொடூரமான மரணம் நிச்சயமாக ஏற்படும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னாதிபதி 12இல் ராகுவுடன் இருப்பதால் இது லக்னாதிபதி சுக்கிரன் சுயசாரத்தில் இருந்தாலும் அது அவமிருத்யு பாதத்தில் இருப்பதால் ஜாதகருக்கு இயற்கை மரணம் கிடையாது. ஜாதகருடைய மரணம் மருத்துவமனையில் தான் நடக்கும். இதில் சுக்கிரன் பரிவர்த்தனை அடைந்தாலும் பலன் மாறாது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னாதிபதி நீசம் பெற்று அவமிருத்யு பாதத்தில் இருப்பதால், அதுவும் நீர் ராசியில் இருப்பதால் ஜாதகருக்கு நீரில் கண்டம் உண்டு. ஆனால் நிற்கும் சாரம் திதி சூன்யாதிபதியின் சாரமாக இருப்பதால் ஜாதகருக்கு கண்டம் இல்லை. தீர்க்க ஆயுள் உண்டு. ஜாதகருக்கு ஆயுள் அதிகம் என்று சொல்லணும். திதி சூன்யம்தான் இந்த ஜாதகரை காப்பாத்திருக்கு என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னத்திற்கு முன் பின் இயற்கை பாபர் உண்டு. இது பாவகத்ரி. அடுத்து லக்னத்தில் மாந்தி உண்டு. இதில் மாந்தி நிற்கும் சாரம் அவமிருத்யு சாரம். அதனால் ஜாதகருக்கு எளிதில் தலையில் காயம் ஏற்படும். அதன் மூலமாக ஜாதகருக்கு அறுவை சிகிச்சையும் நடக்கும். ஆனால் லக்னம் வர்கோத்தமம், லக்னம் வர்கோத்தமம் அடைந்து லக்னம் நிற்கும் சாரம் புஷ்கராம்சம் பாதம். அதனால் ஜாதகருக்கு தலையில் கண்டம், விபத்து, அறுவை சிகிச்சை எதுவும் நடக்காது. தலையில் எந்த பாதிப்பும் வராது. ஜாதகருடைய தலை தப்பித்து விட்டது என்று அர்த்தம். ஒன்று திதிசூன்யம் சம்பந்தப்படணும், அப்படி இல்லை புஷ்கராம்சம் சம்பந்தப்படணும். இவ்வளோதாங்க, சின்ன ரூல் தான். இதை ஃபாலோ பண்ணாலே ஈஸியாக பலன் எடுத்துடலாம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னம் நிற்கும் பாதம் அவமிருத்தி பாதம். அதனால் ஜாதகருக்கு தலையில் காயம் ஏற்படும். அதன் மூலமாக ஜாதகருக்கு தலையில் அறுவை சிகிச்சையும் நடக்கும். ஆனால் லக்னம் நிற்கும் சாரம் அவமிருத்து பாதத்தில் இருந்தாலும் அது திதி சூனி சாரமாக இருப்பதால் தலையில் பாதிப்பு வராது. தலை சம்பந்தமாக எந்த அறுவை சிகிச்சையும் ஜாதகருக்கு நடக்காது என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னத்தில் இருக்கும் லக்னாதிபதியுடன் செவ்வாய் இருப்பதால், இதில் செவ்வாய் அவமிருத்தி பாதத்தில் இருப்பதால் ஜாதகருக்கு தலையில் காயம் ஏற்படும். அதன் மூலமாக ஜாதகருக்கு தலையில் அறுவை சிகிச்சையும் நடக்கும். ஆனால் செவ்வாய் திதி சூன்ய அதிபதியாக இருப்பதால் தலையில் பாதிப்பு வராது. தலை சம்பந்தமான எந்த அறுவை சிகிச்சையும் நடக்காது என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. காலபுருஷனுக்கு 9, 10 அதிபதிகள் சேர்க்கை உண்டு. அதே மாதிரி லக்னத்திற்கு 9, 10 அதிபதிகள் சேர்க்கை உண்டு. மேலும் இந்த இருவரும் நிற்கும் சாரம் ஒரே நட்சத்திர அதிபதியின் சாரம், அதுவும் அவமிருத்யு சாரம். அதனால் தந்தைக்கு இயற்கை மரணம் கிடையாது. தந்தைக்கு மிக கொடூரமான மரணம் ஏற்படும் என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. ஏழாம் அதிபதி சனி பகவான் நிற்கும் சாரம் உத்திரட்டாதி 3, இது அவமிருத்யு பாதம். பெண் ஜாதகத்தில் களத்திரக்காரன் செவ்வாய் நிற்பது அஷ்டம் 1, இதுவும் அவமிருத்யு பாதம். மேலும் மோட்ச ராசியில் மோட்சக்காரன் கேதுவும் ஆயுள்காரன் சனியும் சர்பத்துடன் தொடர்புண்டு, களத்திரக்காரனுடன் தொடர்புண்டு, ஏழாம் அதிபதியுடனும் தொடர்புண்டு. அதனால் ஜாதகியுடைய கணவனுக்கு மிக கொடூரமான முறையில்தான் மரணம் நடக்கும் என்று அர்த்தம்.
சப்போஸ் இந்த ஜாதகம் சதுர்த்தசி திதியில பிறந்தாங்கன்னா இந்த 4 வீடும் திதிசூன்யம் அடையும். அந்த திதியில பிறந்தாங்கன்னா இப்ப சொன்ன பலன் அந்த ஜாதகிக்கு நடக்காது என்று அர்த்தம். பலன் சொல்றதுக்கு முன்னாடி விதி விலக்கும் கண்டிப்பா பார்த்து வச்சுக்கணும். அதனால தான் நடு நடுவில் நான் திதி சூன்யத்தையும் சேர்த்து சொல்லியிருக்கேன் எக்ஸாம்பிளோட. சரிங்களா? Okay, good. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்களுடைய ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதே மாதிரி பலன் சொல்லி பழகுங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனலில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.